Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. இன்றைக்கி சண்டே அதுவுமா நான்வெஜ் செய்ய முடியாதவங்க கூட இந்த மாதிரி paneer pepper fry செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரநூறு கிராம் அளவுக்கு இன்றைக்கி பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீர் எப்படி பண்ணுங்கிற ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு. இதோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். நான் மார்னிங் ரெடி பண்ணுறனால நைட்டே பன்னீரை வந்து ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இந்த paneer pepper fry பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பன்னீரை ஈக்குவலாக ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கோங்க. இது வீட்டில் பண்ண பன்னீருங்கனால சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குகிற பன்னீராக இருந்தால் ஹார்டாக இருந்தால் கொஞ்சமாக சுடுதண்ணியில் போட்டு உடனே எடுத்து வெளியே வச்சுருங்க. கட் பண்ண பன்னீர் எல்லாமே ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு நம்ம இப்போ இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஃபோக் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம அப்படியே கூட குலுக்கி விட்டுக்கோங்க. எல்லா பக்கம் ஈக்குவலாக வந்து நம்மளுக்கு ஈக்குவலாக இருக்க மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அப்படியே விட்டுருங்க மூடி போட்டு. இதுக்கப்புறமா ஒரு பேனில் நீங்கள் வந்து எண்ணெய் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த பன்னீரை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் இந்த ஆயிலில். பன்னீரை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா பக்கம் ஈக்குவலாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. போட்ட உடனே திருப்பிட வேண்டாம். அடியில் ஃபஸ்ட்டு ரெடி ஆனதுக்கப்புறமா அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பிக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு ஒட்டாமல் வரணும் பேனில். இப்போ பன்னீர் நல்லா அடியில் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டு எல்லா பக்கம் ஈக்குவலாக இருக்க மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பன்னீரை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்திட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கு, அதையும் இது கூட சேர்த்திட்டு கருவேப்பிலையும் கூட சேர்த்திட்டு வெங்காயத்தை எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக பூண்டை வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கு. இதையும் இது கூட சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கு. அந்த தக்காளி பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
இது கூட கொத்தமல்லி பவுடர் அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் வந்து எடுத்திருக்கு. இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இப்போ வந்து நம்ம பெப்பர் தூளை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு சின்ன டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா பச்சை வாசம்லாம் நல்லா வந்து போனதுக்கப்புறமா நம்ம பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி சூப்பராக மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட கருவேப்பிலை ஒரு இனுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணிவிட்டு இப்போ இது கூட சேர்த்திக்கலாம். அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் இது கூட சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த paneer pepper fry பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணிக்கு பிரியாணிக்கு அதுக்கப்புறமா வந்து புலாவுக்கெல்லாம் சூப்பரான சைடிஷ் இது. சாம்பார் சாதத்துக்கு கூட இதை வந்து சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நம்ம இருக்கிற பெப்பர் தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே வந்து விட்டுருங்க. பார்க்குறதுக்கு அப்படியே வந்து நான்வெஜ் ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஃப்ரை வந்து பன்னீர் வச்சு ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு paneer pepper fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஒரு பரட்டு பரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இனி எடுத்து சர்வ் பண்ணலாம். சூப்பராக சாப்பிட தயாராகிடுச்சு. இந்த paneer pepper fry recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trends Indian channel ரெசிபீஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வேற ஒரு ரெசிபியோடு மறுபடியும் பார்க்கலாம். பாய்.